ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. என்னன்னா, நம்ம சரவண விக்ரம் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே இவ்வளவு நாள் தாக்கு பிடிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம Vichithra வை யோசிக்கிறோமோ அதை விட பயங்கரமாக வந்துட்டு விக்ரமை யோசிக்கிறாங்க. காரணம், இவர் வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு கேமும் பெருசாக கொடுத்ததே கிடையாது. டம்மி மிக்சர்னு பேர் வாங்குறாரு, ஜோக்கர்னு பேர் வாங்குறாரு, காக்ரோச்சுன்னு பேர் வாங்குறாரு. என்ன பேர் வாங்கினாலும் யார் என்ன அடி அடித்தாலும் நெஞ்சு நிமித்திட்டு வந்து நிற்கிறாப்புல, அடி வாங்கும்போது முதுவை காமிச்சிக்கிறாப்புல. ஸோ அவர் வந்து ஒரு இடிதாங்கி அப்படின்ற மாதிரி ஒரு பேரை கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. அதேமாதிரி அர்ச்சனா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, உன்னை பலியாடாக யூஸ் பண்ணுறாங்க, நீ நல்ல ஒரு கேமை கொடு, இண்டிவிஜுவல் கேமை கொடுன்னா இவர் வந்து நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் வந்து என்னை ஸ்டாம்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி சண்டை போடுறாரு. ஆனால் நேற்று கமலஹாசன் அவர்களே வந்துட்டு இவரோட கேமை கேவலமாக காரி துப்பி சொல்லி புரிய வச்சிட்டார். புரிஞ்சுக்கப்பா, உன் கூட இருக்கவங்களும் உன்னை வச்சு செய்கிறாங்க, உன்னை காக்ரோச்சுலாம் சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு அந்த பட்டப்பேர் வேணுமானா கொஞ்சம் கூட சூ மா சே எதுவுமே இல்லாமல் அவர் வந்துட்டு இல்லை சார் அவங்க நல்லா அந்த இன்டென்ஷனாக பேசியிருக்க மாட்டாங்க, எனக்கு அப்படி தப்பாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. சரிங்களா? ஸோ அவரே ஒத்துக்கிறார், நான் வந்து உண்மையிலே ஒரு பலியாடு தான் சார், நான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அடிமை சார். அதாவது இந்த பாகுபலியில் வந்துட்டு கட்டப்பா இருப்பாருப்பாங்க அந்த மாதிரி, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாமினேஷன் விஷயங்கள் வருது. அதில் வந்து எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு நம்ம Vichithra, Raveena, விக்ரம மட்டும் குத்திருக்காங்க, மற்றவங்களாம் வரலை. ஆனால் மற்றவங்களையும் குத்திருக்காங்க ஒரு 3 பேர். அந்த விஷயங்கள் ஆல்ரெடி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்கள், பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். இப்போ இந்த 3 பேர் மட்டும் இந்த நாமினேஷன்ஸில் வந்தவொடனே நம்ம விக்ரமுக்கு பயங்கரமாக பயம் வந்துருச்சு. என்ன ஒரு விஷயம்னா, அவருக்கு அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயங்களை நேற்று மணி கொடுக்கும்போதே அவர் வந்துட்டு அப்படிலாம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணியிருப்பார். ஆனாலும் அவருக்கு ஒரு டவுட் வந்திருக்கும், ஒருவேளை நம்ம அப்படி தான் வந்திருப்போமோன்னு. ஏன்னா அவர் மைண்டுக்குள்ள நான் தான் வந்து இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக வரப்போறேன்னு சொல்லிட்டு அவர் நம்பி ஒரு கேமரா முன்னாடி போயிட்டு இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் அப்படின்னு பேசிட்டு இருந்தார். ஆனால் இப்போ சமீப காலமாக அதை சொல்கிறதில்ல, நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னு பாருங்கள். ஏன்னா அவருக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சு, எப்படி இதுக்கு மேலே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு. அது இப்போ 3 பேர் மட்டும்தான் உள்ளே வந்ததுனால கண்டிப்பாக அவரே முடிவு பண்ணியிருப்பார், நம்ம இந்த வாட்டி ஓகையான்னு. ஆனால் அவர் மைண்டுக்குள்ளே வந்துட்டு விஷ்ணுலாம் வருவார்னு நினச்சிருக்காரு போல இருக்கு, விஷ்ணு வரல. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் மணியை பார்த்து கத்துறாரு, ஐயா உங்களுக்கு இந்த வாட்டி கிளியர் ஆகிடும், அதிர்ஷ்டம் சொன்னீங்க, நல்லா அதிர்ஷ்டம், இந்த வாட்டி கிளியர் ஆகியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பங்குன்னு குத்த போயிட்டாரு. அது எங்கேயோ குத்த போயிட்டாருங்க. அவர் பயந்துட்டாரு, ஏ என்னடா அப்படின்ட்டு அவர் மண்டே அழகாக பிடிச்சி கேமரா முன்னாடி காமிக்கிறார், இங்கே பாருங்க மக்களே, இவன் மூஞ்சி எவ்வளவு காண்டில் இருக்குன்னு பாருங்க அப்படின்னு. அப்புறம் காண்டா இருக்காதையா, வெறும் 3 பேர் நாமினேஷன்ஸ்குள்ள வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த இடம் கொஞ்சம் அப்படியே சிரிப்பாக போனாலும் மனசுக்குள்ளே சரியான காண்டு. ஏன்னா உண்மையாக பார்க்க போனால் ஒரு 6 பேர் உள்ளே வந்திருக்கணும். இவரை வெளியே அனுப்பணும்னு நினச்சி பண்ணுறாங்களா இல்லை யாருக்கும் ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க, அது மட்டும் தெரியுது. சரிங்களா? அதனால பிக் பாஸுமே அங்கே ஒரு பெரிய ஒரு கேமை வந்து விளையாண்டுருக்காங்க. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள், எப்படி தாங்க இவங்களாம் வந்துட்டு உள்ளே வந்தாங்க? அதாவது இவ்வளோ தூரம் தொடர்ந்து வந்திருக்காங்க. இந்த விக்ரமா இருந்தாலும் சரி, Vichithra வந்தாலும் சரி, Raveena கூட யோசிச்சு பாருங்களேன், இவங்களாம் எப்படி உள்ளே இருக்காங்க? முதல் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இது வரைக்கும் இவங்கெல்லாம் வந்திருக்க சான்ஸே இல்லைங்க, எப்படியோ வந்துட்டாங்க அப்படின்னா யாரை சொல்வீங்க? மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.